ச்சே, கார்பெண்டர் எப்ப வருவாருன்னு தெரியல. கீழே இருக்கிறவங்க ஜாலியா பேசிட்டு நம்மள கண்டுக்கல போல இருக்கு. பாவம், உங்களுக்கு தான் சிரமம்.
ஏன், எனக்கெல்லாம் ஒரு சிரமமும் இல்லைங்க. ஒருவேளை தனியாக மாட்டியிருந்தாதான் எனக்கு கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போதான் பேச்சு துணைக்கு நீங்கள் இருக்கீங்களே, அப்புறம் என்ன? ம்.
ஹலோ, என்னங்க இது? நான் கேட்டதுக்கு உங்க போன் ஸ்விட்ச் ஆஃப்னு சொன்னீங்க.
ஐயோ, ஆமாம்ல, ஸ்விட்ச் ஆஃப். சாரிங்க, உங்கள்கிட்ட நான் பொய் சொல்லிட்டேன். உங்களை பார்த்ததுக்கப்புறம் ஃபோனை நான் ஆன் பண்ணிட்டேன்.
பொய் சொன்னீங்களா?
ம்.
ஏன் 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 பொய் சொன்னீங்க?
ஹலோ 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 ஹலோ, இருங்க. இப்போ எதுக்கு இத்தனை ஏன் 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 ஏன்னு கேட்குறீங்க?
ஏதோ எமோஷனல்ல கேட்டேன்.
ஓ,
எமோஷனல்ல இப்படிதான் ரிப்பீட் ரிப்பீட்டா வரும். அதெல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு இருக்க கூடாது.
ம்,
ஃபர்ஸ்ட் நான் கேட்டதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. எதுக்கு போனை ஆஃப் பண்ணி வச்சீங்க? என்கிட்ட எதுக்கு பொய் சொன்னீங்க? Come on, answer me quick.
கொஞ்சம் இருங்கங்க. இதுக்கு இப்போ பொய் சொல்லணுமா இல்லை உண்மையை சொல்லணுமா?
எனக்கு உண்மைதான் வேணும்.
ஓகே, நான் உண்மையை சொல்லிடுறேன். நம்ம இந்த ரூமுக்குள்ளே வந்து மாட்டிக்கிட்டதும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. வெளியே போகிற வரைக்கும் எப்படிடா பொழுத போக்க போகிறோன்னு ரொம்ப போரிங்காக இருந்தது. நீங்கள் வேற ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தீங்களா? சரி, உங்ககிட்ட கொஞ்ச நேரம் கடலை போடலான்னு நினச்சேன். அதனால தான் செல்ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் சொல்லிட்டேன், அவ்வளோதான். என்னங்க கோச்சிக்கிட்டீங்களா?
ஆமா.
இங்கே பாருங்க, நான் மட்டும் அப்படி பொய் சொல்லாமல் இருந்திருந்தா நம்மளால் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்திருக்க முடியுமா? இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சிட்டு இருக்க முடியுமா? அதுவும் இல்லாமல் ஆல்பத்தில் பப்ளி கண்ணத்தோட பேபி சக்தியை தான் பார்த்துருக்க முடியுமா? அதெல்லாம் நான் பொய் சொன்னனால தான் இதெல்லாம் நடந்தது. ஸோ இந்த பொய் உண்மையிலே ரொம்ப ஸ்வீட்டான பொய்ங்க. இதெல்லாம் நீங்கள் ரசிக்கணுமே தவிர கோச்சிக்கூடாது.
சரி, நான் உங்களை கோச்சுக்கல. அதே மாதிரி நீங்களும் என்ன கோச்சுக்க கூடாது.
நான் ஏன் உங்களை கோச்சிக்க போகிறேன்?
நீங்க கோச்சுக்கிறதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா என்கிட்டயும் செல்போன் இருக்கு.
ஓ, அப்போ அங்கிட்டும் பொய் தானா? என்னங்க நீங்கள் ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு இப்படிலாம் பொய் சொல்கிறீங்க?
ஹலோ, ஏன் பொண்ணுங்க பொய் சொல்லக்கூடாதா? அதென்ன பொய்ல ஆம்பளை பொய் பொம்பளை பொய்ன்னு அப்படி ஏதாவது இருக்கா?
இருக்குங்க. ஆம்பளைங்க பொய் சொன்னா கொஞ்சம் கேவலமாக இருக்கும்.
ம்
ஆனால் பொம்பளைங்க பொய் சொன்னா உங்களை மாதிரி அழகா, ரொம்ப அழகா இருக்கும்.
ம் நீங்க நிஜமாவே சாக்லேட் பாய் தாங்க.
அப்பாடா, இப்போ அது ஒத்துக்கிட்டீங்களே, அது வரைக்கும் ஹாப்பி. அப்புறம்
அப்புறம் என்ன, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒய் பிளட் சேம் பிளட் தான்.
என்னங்க திடீர்னு சேம் சைடு கோல் போடுறீங்க? நமக்குள்ள செட் ஆகக்கூடாதுங்க. நம்ம மேரேஜ் ப்ரொபோசல் பிரேக் ஆகணும், அது முக்கியம் அமைச்சர்.
அது அப்புறம் பாத்துக்கலாம் அமைச்சரே. இப்ப நான் சொன்னது நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போய் சொன்னோமே, அத பத்தி தான்.
ஓ, செல்போன் பொய்ய சொன்னீங்களா?
ஆமாங்க, செல்போன் இல்லைன்னு சொன்னாதான் உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்க முடியும் நான் நினைச்சேன். நீங்களும் அதே மாதிரி திங்க் பண்ணிருக்கீங்க. நமக்குள்ள எவ்வளவு ஒத்துமை இருக்கு பாத்தீங்களா?